எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு நூறு முறை சிந்தித்து செயல்படும் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஆண்டாக உள்ளது. உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படுகின்றது. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் மே மாதத்திற்கு பிறகு ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து மன நிம்மதியை தருகின்றது. இதுவரை எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாத நீங்கள் தாமாக முன்வந்து குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுவீர்கள். இந்த ஆண்டானது உங்களுக்கு இடமாற்றத்தையோ அல்லது தொழிலில் மாற்றத்தையோ ஏற்படுத்துகின்றது. கும்பராசிக்காரர்களுக்கு படிப்பில் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். கிடப்பில் கிடந்த நிலப்பிரச்சனைகள் மற்றும் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் கைக்கு வந்து சேரும். வீடு கட்டுதலில் இருந்து வந்த தாமதங்கள் விலகி வீடு கட்டும் வேலை துரிதமாக நடைபெறுகின்றது. விலகிச் சென்ற நண்பர்கள் தேடி வந்து உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். அத்துடன் மட்டுமில்லாமல் உங்களுக்கு தேவையான உதவிகளை உடனுக்குடனே செய்து தருவார்கள். வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவுகள் ஏற்படுகின்றன. கணவன் மனைவிக்குள் வாக்குவாதம் வராமல் பார்த்து கொள்ளவும். புது வாகனம் வாங்க நினைப்பவர்கள் மே மாதத்திற்கு பிறகு அதற்கான ஆலோசனைகளை மேற்கொள்ளலாம். கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலில் சற்று தொய்வு ஏற்படுகின்றது. தொழிலை நம்பி அதிக கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. வேலையில் உள்ளவர்களுக்கு சக ஊழியர்களிடமிருந்து சிறு சிறு பிரச்சனைகள் வருகின்றது. கவனமாக இருக்கவும். கும்பராசிக்காரர்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு ராசியில் வரும் ராகு பகவான் சற்று பிடிவாத குணத்தை அதிகரிக்கின்றார். அத்துடன் கலத்திரஸ்தானத்திற்கு வரும் கேது பகவான் கணவன் மனைவிக்குள் கலவரத்தை உண்டு பண்ணுவார். கவனமாக இருக்கவும். எந்த பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவிக்குள் பேசி சரி செய்து கொள்ளவும். மூன்றாவது நபரை தலையிட வைக்க வேண்டாம்.
மே மாதத்தில் வரும் குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் வருவதால் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கின்றது. உங்கள் ராசியிலிருந்து பஞ்சமஸ்தானத்தில் இருந்து வரும் குரு பகவான் உங்கள் ராசியையும் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் நீங்கள் காத்திருந்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வானது உங்களுக்கு கிடைக்கின்றது. உங்கள் வீட்டில் கல்யாணம் போன்ற விசேஷங்கள் நடைபெறும் காலகட்டம் இது. கும்பராசிக்காரர்களுக்கு காதலில் நல்ல அனுகூலங்கள் ஏற்படுகின்றன. வராமல் தேங்கியிருந்த பணங்கள் சிறிது சிறிதாக கைக்கு வந்து சேரும். கும்பராசிக்காரர்கள் குறிப்பாக அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாற வேண்டாம், கவனமாக இருந்து கொள்ளவும். மற்றவர்களை நம்பி உங்கள் பிரச்சனைகளை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. இந்த ஆண்டானது வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் தங்கியிருந்து வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல தன வருவாயை ஏற்படுத்துகின்றது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையாரையும் உண்ணாமுடையாள் அம்பாளையும் தரிசித்து வரவும்.